இன்றைய தினம் எதிர்நீச்சல் சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தர்சன் பார்கவியை பிரித்து விட்ட கையோடு வீட்டில் அடுத்த புயலை வந்து கிளப்பி இருக்கிறார் ஆதி குணசேகரன். அதன்படி கெவினை வந்து கொலை செய்ததற்காக ஜெயிலுக்கு சென்ற அறிவுக்கரசியை வெயிலில் வெளியே கொண்டு வந்துள்ளார் ஆதி குணசேகரன். ஜெயிலில் இருந்து நேராக ஆதி குணசேகரன் வீட்டுக்கு வாரார் அறிவுக்கரசி. அவரை பார்த்து நந்தினி, ரேணுகா ஆகியோர் பதறி போறார்கள். வீட்டுக்குள்ளே வந்ததும் நடந்தவை அனைத்தையுமே அறிவுக்கரசி சொன்னதை பார்த்து உனக்கு எல்லாமே தெரியுமா அறிவு என முல்லை வந்து கேட்க, இதெல்லாம் திட்டம் போட்டு என்ன செய்ய சொன்னதே குணசேகரன் மாமாதான் என ஒரு குண்டை தூக்கி போடுகிறார் அறிவுக்கரசி. பிறகு வந்து அறிவுக்கரசியை வந்து வீட்டுக்குள்ளே அழைத்து சென்று தடப்புடலாக கறி விருந்து கொடுக்கிறார் ஆதி குணசேகரன். சொத்துக்காக தான் அன்புக்கரசியை தர்சனுக்கு திருமணம் செய்து கொடுக்க ஆதி குணசேகரன் சம்மதித்ததாக சொல்லும் நந்தினி, இன்னும் எத்தனை பேர் சொத்தை அடிச்சு பிடுங்கி தின்னா உங்கள் சொத்து வரி அடங்கும், எங்களுக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா, உங்கள் தில்லு முள்ளு அம்புட்டையும் நாங்கள் வந்து கண்டுபிடிச்சிட்டோம் என வந்து நந்தினி சொல்ல அவரை தடுத்து நிறுத்தும் ரேணுகா ஜனனி வரும் வரை எதையுமே சொல்ல வேணாம் என தடுக்கிறார். மறுபுறம் சக்தியை தேடி குற்றாலம் முழுவதும் அலையும் ஜனனி ஒரு ஹோட்டலுக்கு சென்று அங்கிருக்கும் சிசிடிவியில் இவர் இங்கே வந்தாரா அப்படின்னு சொல்லி செக் பண்ண முடியுமா என கேட்க அந்த ஹோட்டல் உரிமையாளர் மறுத்து விடுகிறார். ஒரு புறம் சக்தியை கண்டுபிடிக்க முடியாமல் ஜனனி திணறி வர, மறுபுறம் ஆதி குணசேகரன் தன்னுடைய ஆட்டத்தை வந்து தீவிரப்படுத்தி இருக்கிறார். ஜனனி வருவதற்குள்ள வந்து வீட்டை தன்னுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வர பார்க்கிறார். இந்த ஆட்டத்தில் ஆதி குணசேகரன் வெல்வாரா, அவரின் ஆட்டத்தை ஜனனி அடக்குவாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.